குழந்தை இல்லாமல் தவித்து வந்த காசா தம்பதிக்கு 11 வருடங்களுக்கு பிறகு பிறந்த இரட்டை குழந்தைகள். குண்டு வீசி இரட்டை குழந்தைகள் மற்றும் தந்தையை கொன்ற இ.ஸ்.ரே.ல்! இதயத்தை நொறுக்கும் கொடூர போர் குற்றங்கள். காசாவில் பெண் ஒருவருக்கு 11 ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்த இரட்டை குழந்தைகளை இ.ஸ்.ரே.ல் குண்டு வீசி கொன்றுள்ளது. காசாவின் கடைக்கோடி தெற்கில் அமைந்துள்ள ரஃபா நகரை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்துவிட்டு ஒவ்வொரு நாளும் தாக்குதல் நடத்தி வருகிறது இ.ஸ்.ரே.ல். இந்த நிலையில் ஒரு குடியிருப்பின் மீது குண்டு வீசியதில் 14 பேர் கொல்லப்பட்டனர். அதில் ரானியா அபு அன்சா என்ற பெண்ணின் கணவர் மற்றும் இரட்டை குழந்தைகள் இஸ்ரேலால் கொல்லப்பட்டனர். ராணி அபு அன்சாவிற்கு 11 வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இரட்டை குழந்தைகள் பிறந்தன. தற்போது அந்த இரட்டை குழந்தைகள் மற்றும் ராணி அன்சாவின் கணவர் இஸ்ரேலால் கொல்லப்பட்டுள்ளனர். தனது வாழ்க்கையே அழிந்து விட்டதாக அந்த பெண் கதறி அழுதவாறு கூறும் காட்சிகளை அல் ஜசீரா வெளியிட்டுள்ளது. அந்த காட்சிகள் கல் நெஞ்சையும் கரைப்பதாக அமைந்துள்ளது. இறைவன் இந்த குழந்தைகளுக்கு கருணை காட்டட்டும். நான் என் ஒரு குழந்தைக்கு மலர்களின் தந்தை என பொருள்படும் அபு அல் வார்ட் என பெயரிட்டிருந்தேன் என அந்த பெண் கதறி அழுதவாறு கூறுகிறார். ஆரம்பம் முதலே குடும்பம் குடும்பமாக பார்த்து அழித்து வருகிறது இ.ஸ்.ரே.ல். போர்க்குணமிக்க குடும்பத்தினரை கண்டறிந்து அந்த குடும்பத்தில் ஒருவரையும் விடாமல் அழித்தொழிக்கும் வேலைகளை ஆக்கிரமிப்பு படைகள் செய்து வருகின்றன.